ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும்.
ரெண்டும் ஒன்றா தான் வாங்கினேன், ஒரே இடத்துல தான் வாங்கினேன். ஒன்று அருந்துருச்சு, இன்னொன்று அரு என்னான்னு தெரியல. பார்க்குறதுக்கு அசிங்கம் இல்லாமல் தச்சு கொடுங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அசிங்கம் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அசிங்கம் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமாம்.
ஒன்று தைச்சு ஒன்று தைக்கலாம் ஏன் அசிங்கம்? இன்னொன்றுத்தையும் கட் பண்ணி தைச்சேன்னு வச்சுக்க, ரெண்டும் தைச்சா அசிங்கம் இருக்காது, ஃபேஷனாக இருக்கும். பார்த்தா அசிங்கமாக தெரியுதா பாரு, பார்த்தா அசிங்கமாக தெரியுதா பாரு, ஷோவாக இருக்கு.
ஐயோ, ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா கொடு.
நான் எப்படி கொடுத்தனோ அப்படியே கொடுங்க.
என்னது, நீ எப்படி குடிச்சு அப்படியே கொடுக்குவா? யோ, நீ தானே சொன்ன பார்த்தா அசிங்கமாக இருக்கக்கூடாதுன்னு. இப்போ பாரியா, புது செருப்பாக இருக்கு, பேஷன் செருப்பாக இருக்கு. ஐம்பது ரூபா கொடுத்து எடுத்துட்டு போ. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கியா, காலைங்காதால வந்துடுறீங்க, இதில் வேற வந்து அசிங்கமாக இருக்கக்கூடாது, தச்சு கொடுன்னு வேதா வேணும். போயா போயா போய் உக்காரியா போயா, காசு கொடுத்து எடுத்து போயா, காசு கொடுத்து அப்புறம் எடுத்து போப்பா.
வியாபார யுத்தி கஸ்டமரா
ஆ இருக்கு,
ஃபேஷன் செருப்பு இருக்கு. ஃபேஷன் செருப்பா இருக்கு. எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
ஐநூறுரூவா. ஆ எடு, காசு எடு. ஆ
பின்றாம்பா பின்றாம்பா.
ஆ ஃபேஷன் செருப்பாகவே இருக்கு.
என்னையா என் செருப்பை விற்றுட்ட?
இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்.
யோ, ஃபேஷன் செருப்புன்னா ஐநூறுரூவா வாங்கின்னு போகிறான். ஐம்பது ரூபா தச்சது கொடுத்துட்டு ஃபேஷன் செருப்பு வாங்கின்னு போயான்னா வாங்க மாட்டேன்ட்ட நீ. ஆமாம், செருப்பு என்ன விலைக்கு வாங்கின?
இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
இரநூத்தி ஐம்பதா? ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்கேன். இந்தா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து புது செருப்பாக வாங்கிக்கோ. நீ எப்படி வேணுமோ அப்படி வேணும்னு கேட்டல, போ போய் புது செருப்பாக வாங்கிக்கோ. போ போ போ, இடத்த காலி பண்ண, எடையை கட்டியா போயா.
என்னையா வேர்க்குது?
ஓடுற ஓடுற.